இன்று இரவு 7 மணிக்கு வீட்டில் இந்த 5 இடத்தில் தவறாது கல்லுப்பை வைத்திடுங்கள். ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தினமும் செய்ய வேண்டிய ஒரு எளிய தானத்தை பற்றி முதலில் பார்ப்போம். ஒரு கைப்பிடி அளவு சர்க்கரையை வீட்டு வாசலில் தூவி விடுங்கள். அது எந்த வகை சர்க்கரையாக இருந்தாலும் சரி, இதுவும் ஒரு வகை தானம்தான். இப்படி தித்திப்பான சர்க்கரையை நாம் எறும்புகளுக்கு தானம் செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பண பிரச்சனைகள் யாவுமே படிப்படியாக குறைந்துவிடும். இதன் மூலமாக மனதுக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். சரி வாங்க, இப்பொழுது வீட்டில் நாம் கல்லுப்பு வைக்க வேண்டிய அந்த 5 இடங்கள் எது என்று பார்ப்போம். உங்கள் வீட்டில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த 5 இடத்தில் கல்லுப்பை வையுங்கள். இப்படி செய்யும் பொழுது இனி உங்களுக்கு கண்திஷ்டி பிரச்சனை என்பது அறவே இருக்காது. இந்த pariharam செய்வதற்கு நீங்கள் சிறிய அளவில் இருக்கக்கூடிய 5 கண்ணாடி பவுலினை எடுத்துக்கொள்ளுங்கள். அப்படி உங்களிடத்தில் 5 கண்ணாடி பவுல்கள் இல்லாத பட்சத்தில் நீங்கள் புதிய 5 அகல் விளக்கினை எடுத்துக்கொள்ளுங்கள். சரிங்க, இப்போ அந்த 5 இடங்கள் எது என்று பார்ப்போம். இரவு 7 மணிக்கு மேல், குறிப்பாக இரவு உணவுக்கு முன்பதாக இதை நீங்கள் செய்துவிட வேண்டும். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை அன்று இதை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுக்குள்ளாகவே ஒரு நம்பிக்கை வந்துவிடும். இதை செய்ய துவங்கியிலிருந்து நாம் இப்பொழுது நன்றாக இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் பிரச்சனைகள் வருவதும் குறைய துவங்கிவிட்டது. கணவன் மனைவிக்கு இடையே நல்ல புரிந்துணர்வும் அந்யோன்யமும் ஏற்பட துவங்கிவிட்டது. அப்படியே பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கு வெகு சீக்கிரத்திலேயே தீர்வினையும் காண முடிகிறது என்று. மேலும் குடும்ப உறுப்பினர்கள் அடிக்கடி நோய்வாய்ப்படுவதும் இதன் மூலம் குறைய துவங்கும். அது மட்டுமின்றி நம்மை சுற்றி நேர்மறை சக்திகள் சூழ்ந்து இருப்பதையும் நம்மால் நன்கு உணர முடியும். கல்லுப்பு வைக்க வேண்டிய அந்த 5 இடங்களில் முதலாவது இடம் வீட்டின் நிலைவாசலில் வெளிப்புறத்தில் வலது கை பக்க மூலையில் வைத்திடுங்கள். இரண்டாவதாக வீட்டின் வரவேற்பு அறையில், மூன்றாவதாக உங்கள் படுக்கை அறையில், நான்காவதாக கிச்சனில் வைத்திடுங்கள். ஐந்தாவதாக உங்கள் வீட்டு குளியல் அறையில் வைத்திடுங்கள். இப்படி நீங்கள் வைக்கும் பொழுது இவை யாவுமே கண்ணில் படும்படியாக வைத்திடுங்கள். இரவு முழுவதும் இந்த உப்பு அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் இந்த உப்பை எடுத்து நீரில் கரைத்து விடுங்கள். பிறகு இந்த நீரினை சிங்கியில் ஊற்றிவிடலாம் அல்லது கால் மிதிப்படாத இடமாக பார்த்தும் ஊற்றிவிடலாம்.
நம்பிக்கையோடு ஒவ்வொரு வாரமும் இதை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வரும் பொழுது குடும்பத்தில் இருக்கக்கூடிய மந்த நிலை மாறும். கூடவே நாமும் சரி, நமது குடும்ப உறுப்பினர்களும் சரி, நல்ல சுறுசுறுப்பாக செயல்படுவதையும் நம்மால் கண்கூடாகவே பார்த்திட முடியும். மிக மிக எளிய முறையில் செய்யக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டு முறையை அனைவருமே செய்து பயனடைவீர்கள் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் RAJ சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களின் ஆதரவு எங்களுக்கு என்றென்றுமே தேவை என்றும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.